இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேற போவது யார் தெரியுங்களா? வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில ரெண்டாவது சீசன் தற்பொழுதுதான் ரசிகர்கள் மத்தியில கொஞ்சம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ராணி மகாராணி டாஸ்க்ல ஐஸ்வர்யா செஞ்ச வேலைகள் டிஆர்பியை கிடுகிடுன்னு ஏற்றிடுச்சுன்னு எதிர்பார்க்கப்படுது. இதனையடுத்து தற்பொழுது எல்லாரோட எதிர்பார்ப்பையும் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேற போவது யாரா இருக்கும் அப்படின்றது தான். இந்த வாரம் நாமினேஷன்ல மஹத், ஷாரிக், பொன்னம்பலம், மும்தாஜ், ரித்விகா, balajiன்னு மொத்தம் 6 பேர் இடம்பெற்றிருக்காங்க. இவங்கள ஷாரிக் தான் ரொம்பவே குறைவான ஓட்டுகள் வாங்கியிருக்கிறதாவும் அதுக்கு அடுத்தது மஹத் குறைந்த ஓட்டுகள் வாங்கியிருக்கிறதாவும் தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பொன்னம்பலம் அண்ட் மும்தாஜ் அதிகமான ஓட்டுகள் வாங்கி முன்னணியில இருக்கிறதாகவும் கூடுதல் தகவல் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் வீட்டில இருந்து மமதி சாரி, அனந்த் வைத்தியநாதன், நித்யா, ரம்யான்னு 4 பேர் வெளியேறி இருந்த நிலையில இந்த வாரம் வெளியேற போவது மகத்தா இல்ல ஷாரிகா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இவங்க 2 பேர்ல யார் வெளியே போனால் நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.